Kanchipuram மக்கள் சந்திப்பு பேர் தலைப்பு. ஆனா காஞ்சிபுரத்திலிருந்து மக்கள் வந்திருந்தாங்களா? இல்ல. காஞ்சிபுரத்து மட்டும் இல்லாம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களுக்கு முன்கூட்டியே டோக்கன் கொடுத்து அந்த டோக்கன்ல QR கோடை கொடுத்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஊருக்கு 5 பேர். இப்ப தவெக தொண்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா, காஞ்சிபுரம் ஒரு ஏரியால 100 பேர் இருக்காங்க அப்படின்னா 5 பேர் தான் அனுமதிப்பா. முதலில் வருவோருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் 5-5 பேரா தேர்ந்தெடுத்து ஒரு 2000 பேர் உட்கார மாதிரி ஒரு அரங்கை தேர்ந்தெடுத்து அதுல மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேர்ல ஊடகத்தையும் ஊரையும் தமிழ்நாட்டையும் ஏமாற்றுவதற்காக நானும் அரசியல் பேசுறேன், என் புருஷனும் நாட்டாம அப்படிங்கிற மாதிரி நடத்தப்பட்ட கூட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு. காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்புல விஜய் அவர்கள் பேசியதுல குறிப்பா பாலாறு பிரச்சனை பேசினாரு, ஆற்றுமணல் கொள்ளை குறித்து பேசினாரு, விவசாயிகள் சிக்கல் குறித்து பேசினாரு, பரந்தூர் குறித்து பேசினாரு. காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்புனா பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கக்கூடிய விஜய் அவர்கள் அந்த பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை அதற்காக போராடி கொண்டிருக்கிற யாரையாவது அழைச்சு உட்கார வச்சிருக்காருன்னு பார்த்தா இல்ல. நெசவாளர்கள், காஞ்சிபுரம் பட்டுனாலே ஃபேமஸ் தான், காஞ்சிபுரம் கைத்தறி நெசவாளர்னாலே ஃபேமஸ் தான் அப்படின்னு பேசுறாரு. ஆனா காஞ்சிபுரம் நெசவாளர்களை உண்மையிலே உட்கார வச்சிருக்காங்கன்னு பார்த்தா இல்ல. பாலாற்றுக்காக தொடர்ச்சியா போராடக்கூடியவங்களையோ அந்த பாலாற்றினால தங்களுடைய விவசாயத்தை இழந்த விவசாயிகளையோ உட்கார வச்சிருக்காங்கன்னு பார்த்தா இல்ல. வந்திருக்க அத்தனை பேரும் தவெகவுடைய தொண்டர்கள்.